நான் ஒரு அட்வொகேட். அட்வொகேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கோர் ஃபீல்டு வேறு, அப்படியே டிஃப்ரெண்ட்டான ஃபீல்டு. உணவுத் தொழிலில் மிஷினரி தயாரிக்கிறதுக்கும் அட்வொகேட் ஃபீல்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா என்னோடய ஃபாதர் அப்படிங்கிற வந்து கிரைண்டர் அப்போ தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கிரைண்டர்லேருந்து நம்ம அடுத்தடுத்த செக்மெண்ட் என்ன கொண்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாண்ட் வந்து அதிலே இருந்திருக்கு. எனக்கு தெரியல, நான் தான் அட்வொகேட் தெரியாமல் போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அப்படி போகும்போது என்ன வந்து திருப்பி இந்த ஃபீல்டுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமே இன்ஜினியரிங் கான்செப்ட் தான். இன்ஜினியரிங் கான்செப்ட் அப்படிங்கும்போது உங்களால் இதை தயாரிக்க முடியும், இதை தயாரித்து செஞ்சதெல்லாங்கும் போது நம்ம ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் யூரோப் ஸ்டாண்டர்டுக்கும் நம்மளோட இந்தியன் ஸ்டாண்டர்டும் கம்பேர் பண்ணும்போது யூரோப்பில் வந்து ஒரு பொருள் அவுட்லுக் நல்லாயிருக்கும், இன்வெர்ட் வந்து உள்ள உள்ளே இருக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் இருக்காது. நம்மளோட அடையாளங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டரை ஒரு அஞ்சாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறாங்கன்னா அதோட லைஃப் பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய டேலண்ட் இந்தியன் கிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்ம உள்ள இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுக்குற பொருள் எல்லாமே ஹெவியாக கொடுத்துருப்போம். அவுட்லுக்கு வந்து இப்போ வந்து டெக்னாலஜி நிறைய வரும்போது நம்ம மாறிட்டு இருக்கோம். மாறலன்னு சொல்ல முடியாது, அதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இந்தியா மாறிட்டு இருக்கு. மேக் இன் இந்தியா கான்செப்டில் நாங்களே நிறைய விஷயங்களை மாற்றிருக்கோம். இத்தனை நாள் லேசர் கட்டிங் யூஸ் பண்ணாமல் இருந்தோம். இப்போ laser cutting, laser bending, automations, P L C program எல்லாமே நாங்கள் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் இனி அதிகமான இல்லை, இனி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே வந்து இந்தியா வந்து யூரோப் கூட வந்து நீங்கள் ஒப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. உலக நாடு கூட இல்லை, சைனா, ஜப்பான் எல்லாத்துக்கூடயுமே இந்தியன் மிஷினரிஸ் வந்து நம்ம ஒப்பிடலாம். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட நாட்டோட கட்டமைப்பு வந்து ரொம்ப அதிகமாக ரொம்ப அதிவேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. அதில் உணவுத் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதில் கோயம்புத்தூர் தான் அடையாளமாக இருக்கும். ஏன்னா பம்ப் மோட்டர் ஆகட்டும், வெட் கிரைண்டர் யூனிட் ஆகட்டும், எல்லாமே இந்தியாவிலேருந்து இந்தியாவிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து தான் போகுதுன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அதே மாதிரி ஃபுட் மிஷினரிஸை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் தான் அதுக்கு அடையாளமாக இருக்கும். அது எந்த விதத்தில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சமைக்கக்கூடிய மிஷினால செஞ்சு கொடுக்கிற கெப்பாசிட்டி இங்கே இருக்குது. இதே ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு ச சமைக்கக்கூடிய மிஷினரிஸ் வேணும்னாலும் எங்கள் எங்களால் செஞ்சு தர முடியும். இதுக்கு காரணம் என்னென்னா இந்த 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 ஒரு சாயிலோட கெப்பாசிட்டியும் இங்கே இருக்க மக்களோட அந்த ஒரு சுறுசுறுப்பும் மட்டுமே காரணம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு அலுமினியத்துக்கு நிறைய வித்தியாசங்க இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரஸ்ட் ஃபார்ம் வராது. அலுமினியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கரு அந்த கருப்பு பிடிச்சிருச்சு அப்படின்னா அது நம்ம அப்படியே நம்ம கவனிக்கிறது இல்லை. வாஷ் பண்ணும்போது அது அப்படியே விடும்போது அந்த உணவு வந்து பாய்சன் ஆகக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சமைக்கும்போது தண்ணியிலிருந்து உணவுலேருந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப, அதாவது அதை அப்படியே மெயின்டைன் சஸ்டைன் பண்ணி கொடுக்கும். அலுமினியத்தில் வந்து அதை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அலுமினியம் இன்றைக்கி குக்கர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அலுமினியம் அனடைஸ்டு அதெல்லாமே வந்து உங்களுக்கு மாறி இன்றைக்கி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி மா காலங்கள் மார் மா மாற்றத்துக்கேற்ப நம்மளும் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறணும். ஏன்னா அந்த காலத்தில் அலுமினியம் யூட்டென்சில்ஸ் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து மக்கள் அவேர்னஸ் நிறையா வந்துருச்சு. அவங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் விருப்பப்படுறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், எந்த ஒரு இப்போ உதாரணத்துக்கு எங்கள் கேட்டு முதல்ல கொண்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சுக்க காரணம் வந்து stainless steel is a good vibes. Stainless steel பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பி கண்ணை மூடிட்டு சாப்பிடலாம், எந்த ஒரு பாதிப்பும் வராது, உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. அதனால தான் எங்களோட எல்லா பாத்திரங்களாகட்டும் எல்லாமே ஆகட்டும் stainless steel three zero four grade மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். சார், மிஷினை வந்து நாங்கள் உருவாக்கலை, எங்களை உருவாக்க வச்சுருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு ரோட்டு கடை வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து சார் எனக்கு இந்த மாதிரி ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மிஷின் செஞ்சு கொடுங்க அப்படின்னா நாங்கள் செய்கிறோம். நாங்கள் ஆரம்பிச்சது என்னமோ கிரைண்டர் தான். ஆனால் இன்றைக்கி வந்து வீட்டிலேயே இருந்துட்டு நிறைய சுயதொழில் செய்யக்கூடிய, அதாவது உமன் என்டர்பிரினர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி யங் என்டர்பிரினர்ஸ் ஆகட்டும், இதே மாதிரி இன்றைக்கி ஓல்டேஜ் ஹோமில் நிறைய பேர் ஆர்ஃபனேஜில் இருக்கவங்களாகட்டும், அவங்கவுங்களே மிஷின்ஸ் என்னென்ன மிஷின்ஸ் வேணுமோ வேலையாட்களே இல்லாமல் அந்த வேலை பளு அப்படிங்கிறது அந்த ஒர்க் மேன்ஷிப் எதுவுமே இல்லாமல் மிஷின் என்ன மிஷின் கேட்டாலும் செஞ்சு தர முடியும். உதாரணத்துக்கு சொன்னோன்னா நீங்கள் இந்த மிஷின் இத்தனை கிலோவில் இந்த காஸ்ட்டில் செய்ய முடியும்னா நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம் சார். ஸோ உதாரணத்துக்கு நான் சார் நான் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு இட்லி யூனிட் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன், நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம்னா அந்த மிஷின்லேருந்து சிறுதானியங்கள் செய்யக்கூடிய அரைக்கக்கூடிய மிஷின்ஸ் வேணும்னாலும் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். இதில் எங்களுக்கு ஒரு பெரும்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யங் என்டர்பிரினர்ஸ், அதாவது காலேஜ் முடிச்சுட்டு வர்றவங்க, வேலை தேடி வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி நிறையா ஃபுட் இண்டஸ்ட்ரி நிறையா பார்த்துருக்கீங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி நிறையா வர்றாங்க. க்ளவுட் கிச்சன் நிறையா ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. வீட்டிலேயே கிச்சன் ஆரம்பித்து வீட்டிலேயே வச்சு நிறைய மெஸ் மாதிரி ஆரம்பிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா வகையான மெஸ் எங்ககிட்ட இருக்குது, மிஷின்ஸ் எங்ககிட்ட இருக்குது. உதாரணத்துக்கு அதே மாதிரி இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலில் அன்னதானம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஸ்கீமுக்கு உண்டான மிஷினரிஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எந்த இடத்துல ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட மோட்டிவேஷன். நீங்கள் ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் தான் இருக்கணும். அதுக்கு நீங்கள் மிஷின்ஸில் என்ன ஆல்ட்ரேஷன் மாடிஃபிகேஷன் அந்த ஒரு தன்மை, நீங்கள் சார் நான் சட்னி அரைச்சா ஒரு மணி நேரத்தில் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் கெடாமல் அஞ்சு மணி நேரம் வைக்கக்கூடிய அளவுக்கு எங்ககிட்ட மிஷின் இருக்கும். அந்த உணவோட தன்மை கெடாது, அந்த உணவு உணவோட க்ரோத் நாங்கள் கொடுக்குற அளவுக்கு மிஷின் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் சரி அந்த டெக்னாலஜிலையும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதே உணவு ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம அந்த காலத்தில் சாதமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடித்து தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி எல்லாம் குக்கரில் விசில் வச்சு சாப்பிட்ருக்கோம். அது உடம்புக்கு கெடுதல்னு பெரியவங்களுக்கு தெரியும். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஆமாம் குக்கரில் வச்சு சாப்பிட்றது கெடுதல்னு சொல்லுவாங்க. நம்ம காலகட்டம் அவசர தொழில் வேலை வாய்ப்பு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வருது, அவசர அவசரம்னு சொல்லி போகும்போது நம்ம அந்த உடம்பை பார்க்காம பண்ணுறோம். பட் அந்த சாதம் வடித்து சாப்பிட்றது இந்த சிஸ்டமை நாங்கள் இப்போ டெக்னாலஜி கொண்டு வந்துட்டோம். நீங்கள் வீட்டிலேயே சாதத்தை வடித்து சாப்பிட்லாம். அதேமாதிரி களி, இன்றைக்கி களி வந்து இன்றைக்கி நிறைய பேர் தெரியாது நிறைய பேர்த்துக்கு. இன்றைக்கி களி செய்கிற மிஷின் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அதே மாதிரி வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ராகி, கேழ்வரகு, மில்லட்ஸ் ஐட்டம் போட்டு அந்த பால்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு மிஷின் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். நிறைய பேர் வீட்டில் சிறுதொழிலாக வந்து பார்த்தீங்கன்னா பவுடர்ஸ் அரைச்சி விற்கிறது, அதே மாதிரி அந்த நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இட்லி தோசை மாவு பேக்கெட்டெல்லாம் போடுறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப குறைஞ்ச விலையில், அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வெறும் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து, அதாவது அவங்களோட சக்திக்கு ஏற்ற மாதிரி பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் அவங்க என்ன பட்ஜெட்டில் கேட்குறாங்களோ, இப்போ சரி இந்த மிஷினோட காஸ்ட் பத்தாயிரம் ரூபா அப்படின்னா சரி எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுங்கனாலும் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியுங்கிறது ஒரு பெருமையாக சொல்லிக்கிறோம். ஏன்னா கோயம்புத்தூரோட எபிலிட்டி வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதை கேட்டீங்கனாலும் செஞ்சு கொடுப்போம். அந்த ஒரு டெக்னாலஜி எங்ககிட்ட இருக்குது. ஸோ இன்றைக்கி இனி வரக்கூடிய சந்ததிகள், அதாவது இனி ஒரு பத்து வருஷம் கழித்து நம்ம இல்லை ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து நம்ம திரும்பி பார்க்கும்போது உணவில் இந்தியா தலை சிற தலை சிறந்த நாடாக இருக்கும். உணவோட அந்த ஒரு டெக்னாலஜிலையும் நம்ம தான் நம்ம தான் முன்னோடியாக இருப்போங்கிறது பெருமையாக சொல்கிறோம். ஏன்னா கோயம்புத்தூர் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிட்டாங்க.